கடலை தீயல் எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் ஒரு முறி, சின்ன வெங்காயம், மிளகு, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, கருவேப்பிலை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. நல்லா தேங்காய் வறுத்துடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள் இதில் போட்டுருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. அந்த ஹீட்லேயே நல்லா கிளறி விடுங்க, கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தேங்காய் ஆறுனதும் மிக்சியில் நல்லா அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சுங்க. வெந்தயம் சேர்த்துருங்க. வெந்தயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கிடுச்சுங்க. இனி காய் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இதில் சேர்க்குறீங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சுருங்க. காய் வெந்துடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த தேங்காவை இதில் சேர்க்குறீங்க. தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச மொச்சை கொண்டக்கடலையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ வறுத்து வச்ச வடகத்தை சேர்த்துருங்க. சிம்மில் வச்சுருங்க. சூப்பரான கொண்டக்கடலை தீயல் ரெடிங்க. சாப்பிட்லாம் வாங்க. தீயல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.